நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அண்ணாமலைக்கு எதிராக களம் இறங்கிய மாரிதாசு, அனலை கக்கும் அரசியல் களம், மாற்றத்தை ஏற்படுத்த போகின்ற மாமன் மச்சான் கூட்டணி. இன்னைக்கு சமூக வலைத்தளத்துல இதுதான் மிகப்பெரிய பேசுபடு பொருளாக இருக்கிறது. அப்படி என்ன பேசுறாங்க? அண்ணாமலை அவர்கள் நேற்று விவசாயிகளை சந்திச்சாரு. அப்படி சந்திச்சு விட்டு சில கருத்துக்களை தெரிவித்தாரு. என்ன கருத்துக்களை தெரிவிச்சாரு? அதிமுக திமுக கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டார். ஆனா தமிழக பாஜகவில் இருந்து அண்ணாமலை கருத்துக்கு எதிராக இரண்டு பேர் கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த கருத்துடன் அண்ணாமலை கருத்தை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுதுதான் ஒரு புதிய விவாதத்துக்கு அது இட்டு செல்லுகின்றது. மாமன் மச்சான் கூட்டணி உருவாக போதா, இல்ல அதிமுக பாஜக கூட்டணி உருவாக போதா, இல்ல திமுக பாஜக கூட்டணி உருவாக போதா? இந்த விவாதங்கள் பெருசா எழுந்திருக்க இந்த தருணத்துல H Raja, V P Duraisamy அவர்கள் சொன்ன கூட்டணி உருவாகுமா என்பதை பற்றியெல்லாம் விரிவா இந்த வீடியோல பார்த்துலாங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. முதல்ல அண்ணாமலை தொடர்பாக மாரிதாஸ் அவர்கள் என்ன கருத்தை தெரிவித்திருக்கிறாரு அப்படின்றத பார்த்துலாமா? நேற்று அண்ணாமலை அவர்கள் விவசாயிகளை சந்தித்து விட்டு ஆர் பி உதயகுமார் அவர்கள் அண்ணாமலை மீது விமர்சனம் வைத்திருந்தார். கலைஞர் நினைவிடம் சென்று வணங்கிவிட்டு வந்தது தொடர்பாக. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, நான் யாரு காலிலையும் விழலை, யாருக்காக குனிந்து நிக்கல, நான் தன்மானத்துடன் வந்து தலை நிமிர்ந்து கலைஞருடைய நினைவிடத்தில் போய் வணக்கம் செலுத்தி விட்டு வந்தேன். கலைஞருடைய அரசியல் அனுபவம் கூட என்னுடைய வயது கிடையாது. எண்பது ஆண்டு காலம் அரசியலில் இருந்தார், ஐம்பது ஆண்டு காலம் நேரடி அரசியலில் இருந்தார். எனக்கோ நாற்பது வயது. அவர் எவ்வளோ பெரிய ஆளுமை, பத்திரிகை துறையாக இருந்தாலும் சினிமா துறையாக இருந்தாலும் எவ்வளோ சாதித்திருக்கின்றார். அப்பேற்பட்ட ஆளுமையை கையெடுத்து கும்பிடுவது தப்பா? அவரை வணங்கினது நான் பெருமையாக கருதுகின்றேன் அப்படின்னு வந்து நம்ம அண்ணாமலை அவர்கள் பதிவிட்டு இருந்தார். நான் ஒரு சாதாரண விவசாயி மகன். இந்த ஒரு சாதாரண விவசாயி மகன் போயிட்டு கலைஞருடைய நினைவிடத்தில் வணங்குவதை அவங்க ஏன் கொச்சையாக பார்க்குறாங்க? என்னுடைய தகுதி என்னன்னு தெரியும், கலைஞருடைய ஆளுமை என்னன்னு தெரியும், நான் வணங்குவதை பெருமையாக கருதுகிறேன் அப்படின்னு சொன்னார். இதற்கு தான் மாரிதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய எதிர்கருத்தை பதிவிட்டு இருக்கின்றார். என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, கலைஞர் அவர்களை வணங்குவது பெருமை என அண்ணாமலை சொல்றாரு. நான் எப்படி பார்க்குறேன்னு கேட்டீங்கன்னா, அரசியல் களத்தில் கலைஞர் அவர்களை வந்து ஒரு வியாதியாகத்தான் பார்க்கிறேன் அப்படின்னு வந்து மாரிதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கின்றாரு. அது மட்டும் சொல்லல, நம்ம அண்ணாமலை அவர்கள் கடந்த காலங்களில் பெரியாரை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது அவரு சமூக நீதிக்கு வழிவகுத்தவர் அப்படின்னு சொல்லியிருக்கின்றாராம். அதுக்கு மாரிதாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பெரியார் அவர்கள் சமூக நீதிக்கு வழிவகுத்தாரா என்பதை பற்றி எனக்கு தெரியாது. ஆனா ஒரு சார்பாக பேசி சமூகத்துல வெறுப்பை விதைத்த விஷ செடியாகத்தான் நான் வந்து பெரியாரை பார்க்கிறேன் அப்படின்னு வந்து மாரிதாஸ் அவர்கள் சொல்லிட்டு, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு பதிவிட்டு இருக்கின்றார். நான்லாம் ஒரு காலத்துல என்ன நினைச்சேன் தெரியுமா? அண்ணாமலை அவர்கள் தலைவர் பொறுப்பை ஏற்றிருக்கின்றார், நேரா மாரிதாஸ் அவர்கள் சந்திக்க போறாரு. ஏற்கனவே தமிழகத்தை வந்து பாத்தீங்கன்னா பாஜக ஆதரவாக சமூக வலைதளத்தின் மூலமாக பேசி மாற்றியிருக்கிறாரு.
இன்னும் அரசியல் களத்துக்கு அண்ணாமலையால் அழைத்து வரப்பட்டார்னு வச்சுங்களேன், ரெண்டு இளைஞர் சக்தியும் வந்து தமிழகத்தை ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க போகுது அப்படின்னு நினைச்சேன். நினைச்ச மாதிரியே அண்ணாமலை அவர்கள் போயிட்டு மாரிதாஸ் அவர்களை சந்திக்கிறார். மாரிதாஸ் கிட்ட என்ன பேசினார் என்ற விஷயம் வந்து நமக்கு தெரியல. அண்ணாமலை அவர்கள் அரசியல் களத்துக்கு வருவதற்கு முன்பாகவே வந்து திமுக எதிர்ப்பை கையில் எடுத்து விட்டாரு மாரிதாஸ் அவர்கள். ரெண்டு திமுக எதிர்ப்பும் ஒன்னா சேர்ந்துச்சுன்னா ரொம்ப பலமா இருக்கும். ஒருத்தர் அரசியல்ல நேரடி களத்துல அதிரடி காட்டியவர், இன்னொருத்தர் சமூக வலைதளத்தின் மூலமாக கருத்தியல் ரீதியாக பேசி பேசி திமுக எதிர்ப்பை வளர்த்தவர். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இணைந்தா சூப்பரா இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் அவர் போய் பேசினாரோ என்னவோ தெரியல. ஆனா அன்றைய சந்திப்போடு வந்து மாரிதாஸ் அண்ணாமலையுடைய சந்திப்பு முடிந்து போய்விட்டது போல தெரியுது. இது வரைக்கும் ரெண்டு பேரும் சந்தித்து கொண்டதே கிடையாது. அண்ணாமலை ஒரு கருத்தை தெரிவிப்பதும் அதற்கு எதிராக மாரிதாஸ் அவர்கள் ஒரு கருத்தை தெரிவிப்பதும் வாடிக்கையாகவே இருக்குது. ரெண்டு பேரும் வந்து ஒரே கருத்தியல் தான், எந்தவித கருத்தியல் மாறுபாடும் கிடையாது. நம்முடைய அண்ணாமலை அவர்களும் வந்து மோடி அவருடைய ஆட்சியால் இழுக்கப்பட்டிருக்கின்றார் தேசப்பற்று காரணமாக. மாரிதாசும் அப்படிதான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவரை மாரிதாஸ் அவர்களை ஏற்றுக்கொண்டாரா இல்லை என்பது பற்றி தெரியாது. ஆனா நம்முடைய மோடி அவருடைய கருத்தியலும் ஆட்சியும் பற்றி அவர் பெருமையாக கருதுகிறார், அவரை பின்தொடர்கின்றார். ஸோ இப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் இணைந்து செயல்பட்டா சூப்பரா இருக்குமே. ஆனா இந்த கலைஞருடைய நாணய வெளியீட்டு விழாவில் மாரிதாஸ் அவர்கள் முரண்பட்ட கருத்தை தெரிவிச்சிருக்கார். சரி, மாரிதாஸ் அவர்கள் சொன்னது சரியா, அண்ணாமலை அவர்கள் சொன்னது சரியா அப்படின்றத நம்ம பார்த்துடலாமா? மாரிதாஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கலைஞர் அவர்களை பற்றி எப்படி பார்க்குறான்னு கேட்டீங்கன்னா, குணம் நாடி குற்றம் நாடி மிகை நாடி மிக்க கொலல். ஒருத்தரை நட்பாகவோ இல்லை பெருமையாகவோ கருத வேண்டும் என்றால் அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் பாருங்க. அப்படி சீர்தூக்கி பார்க்கின்ற போது நல்லது அதிகமாக இருந்தால் அந்த நல்லதை பாராட்டுங்க, இல்லை கெட்டது அதிகமாக இருந்தால் விட்டு தள்ளிட்டு போயிட்டே இருங்க. அவரை கொண்டாட வேண்டியது கிடையாது. ஏன்னா நல்லதை விட கெட்டது தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு விட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும். ஆனால் கெட்டவனும் எங்கேயோ ஒரு இடத்துல நல்லது பண்ணியிருப்பான். அந்த நல்லதை வச்சுக்கிட்டு அவனுக்கு போய் நீ மரியாதை செலுத்தினா அவன் செஞ்ச ஒட்டுமொத்த கெட்டதும் மறந்து போயிடுமே இல்லையா? அதனால குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொலல் அப்படின்றது மாரிதாஸ் அவருடைய எண்ணமா இருக்குது. கலைஞர் என்ன பண்ணாரு, என்ன தவறு பண்ணார் என்ற விஷயமெல்லாம் நான் விளக்க போறதில்ல. பிறகு பெரியாரை பற்றி அண்ணாமலை அவர்கள் சமூக நீதிக்கு வழிவகுத்தவர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சமூக நீதியை நம்ம பெரியார் அவர்கள் எப்படி விதைத்தார் என்பதை பற்றி பார்க்கணும். ஒருத்தன் படிப்பறிவு இல்லாம பாமரனா இருக்கிறான், அவனை சிந்திக்க தூண்டணும். ஆனா பெரியார் அவர்கள் என்ன பண்ணார் தெரியுமா? ரொம்ப பலவீனமா இருக்கக்கூடியவங்களை, இரண்டாவது தன் பக்கம் யாராவது ஆதரவா பேச மாட்டாங்களா என்று ஏங்கி தவிக்கின்ற மக்களை தவறாக வழிநடத்தும் விதமாக இவன் ஆணவ சாதி, நீ அடங்கி போயிருக்கின்ற ஒடுக்கப்பட்ட சாதி அப்படின்னு சொல்லிட்டு உனக்கும் அவனுக்கும் எந்த விதத்திலும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சாதிகளுக்கு இடையில ஒரு பெரிய பிரிவினை உண்டு பண்ணவர் பெரியாரு அப்படின்னு வந்து மாரிதாசருடைய கருத்துக்கு கீழே நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. இரண்டாவது, ஒரு மதக்காரனை தூக்கி பிடிச்சு இன்னொரு மதக்காரனை கேவலப்படுத்தினது பெரியார்.
முதல்ல ஒருத்தனுக்கு சாதி பிடிச்சிருக்குது, ஒருத்தனுக்கு சாதி பிடிக்கல. ரெண்டு பேருடைய பின்புலத்தையும் ஆராயணும். ஒருத்தனுக்கு ஏன் சாதி பிடிச்சிருக்குது, ஒருத்தனுக்கு ஏன் சாதி பிடிக்கல? ஸோ சாதி பிடிச்சவனையும் சாதி பிடிக்காதவனையும் ஒன்றிணைய வேண்டும் என்றால் அதுக்கு என்ன பண்ணணும்? ரெண்டு பேரும் எந்த பின்னணியிலிருந்து வந்திருக்காங்க, அந்த பின்னணியை மாற்ற முடியுமா, இல்லை ரெண்டு பேரும் இணக்கமாகுவதற்கு என்ன வழி வகுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஒருத்தனுக்கு எதிரி இன்னொருத்தனை எதிரியாக அப்படியே காட்டிட்டார். அதனால இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு பேரும் மோதிக்கிறான். ஒரே தமிழகத்தில் அண்ணன் தம்பியாக இருக்க வேண்டிய ஒருத்தன் அன்றையிலேருந்து ஆதிக்க சாதி அடக்குமுறைக்கு உள்ளான சாதி என்று சொல்லி சொல்லி ரெண்டு சாதியும் மோத விட்டு பார்த்த ஒரு பெரியார் என்ற போர்வில ஒரு மதக்காரனை தூக்கி பிடிச்சி இன்னொரு மதக்காரனை வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கும் விதமாக பேசியதுனால ரெண்டு மதக்காரன் மோதிக்கொள்ளுகின்ற அளவுக்கு வெறுப்பை விதைத்தவர் அவர். ஒரு விஷ செடியாக விதைய தூணவர் பெரியாரு அப்படின்னு மாரிதாஸ் பார்க்குறார். இதில் மாரிதாஸ் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா உண்மை இருந்தாலும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி அரசியல் செய்தாக வேண்டிய கட்டாயத்தில் அண்ணாமலை இருக்கிறார். உண்மைதானுங்களே? அன்றைக்கு அவங்க ரெண்டு பேரும் எப்படி அரசியல் பண்ணாங்கன்னு தெரியாது. ஆனால் இன்னைக்கு அரசியல் களம் மாறி இருக்கலாம். அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி தன்னை மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் அவ்வளோதான், வழி எது வாழும். சார்லஸ் டார்வினுடைய கொள்கை, அதன் அடிப்படையில் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாள் அரசியல் எப்படி இருக்குதோ அந்த அரசியலுக்கு மாதிரி அரசியல் ஆட்டங்களை மாற்றிக்கொள்கின்றார். ஆனால் அவருடைய கொள்கையிலிருந்து அவர் மாற்றிக்கொள்ளலை அப்படின்னு வந்து பாஜக ஆதரவாளர்கள் சொல்றாங்க. ஆனால் நம்ம அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஆர்பி உதயகுமார் மீது வைத்திருக்கின்ற விமர்சனமாக இருந்தாலும் சரி, ரெண்டாவது கலைஞர் அவர்களை பற்றி பேசின பெருமையான விஷயமா இருந்தாலும் சரி, அது சரிதானா அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு அது ஒன்றும் சரியான கருத்து போல தெரியல. ஆர்பி உதயகுமார் அவர்கள் சசிகலா அவர்களுக்கு கும்பிடு போட்டாரு, காலில் விழுந்தாரு, குனிந்து நின்றாரு அப்படின்னா அவங்கெல்லாம் ஒன்றா இருக்கின்ற போது தலைமையென மதித்து தலைமைக்கு எல்லா வணக்கமும் செலுத்தினாரு, தலைமைக்கு விசுவாசமா இருந்தார். ஆனால் அண்ணாமலை அவர்கள் வணக்கம் செலுத்தியிருப்பது அந்த நொடி பொழுது தவிர மற்ற எல்லா நேரத்திலும் கலைஞராக இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, எல்லா தருணங்களையும் வசைப்பாடினவரே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை. அப்படி நொடிக்கு நொடி கலைஞரையும் சரி திமுகவையும் சரி வசைப்பாடி விட்டு திடீரென ஒரே நாளில் போய் கையெழுத்து கும்பிடுவது எந்த விதத்தில் நியாயம்? அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்லுகின்ற வார்த்தையிலிருந்து பார்க்கின்ற போது எதிரியை பார்த்து, எதிர் சித்தாந்தக்கிறவனை பார்த்து கையெழுத்து கும்பிட்டுருக்கிறார். ஆனா நம்முடைய ஆர்பி உதயகுமாரை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு தலைமையா இருந்தாங்க, இன்னைக்கு தலைமையா இல்லை. அன்னைக்கு தலைமையா இருக்கின்ற போது அவங்க காலில் வந்தாங்க, கையெடுத்து கும்பிட்டாங்க. ஆனா இன்னைக்கு சசிகலா எதிரி. இன்னைக்கு போய் ஆர்பி உதயகுமார் அவர்களை கையெடுத்து கும்பிட்டாருன்னா, யோ உங்ககிட்ட என்னையா கொள்கை இருக்குது, நேற்று வரைக்கும் எதிரின்னு சொன்னேன், இன்னைக்கு போய் கையெடுத்து கும்பிடுற என்ன? அவங்க எதனா ஒன்று செஞ்சிட்டா உங்க கொள்கையெல்லாம் அப்படியே தூக்கி குப்பையில போட்டுருவீங்களா? அவங்க எப்போதும் உனக்கு நல்லதே செஞ்சுட்டு இருப்பாங்களா?
ஆக மொத்தத்தில் பணம் கொடுத்தா கொள்கையை மாற்றிக்கொள்வியா? நாணயம் வெளியிட்டா உன்னுடைய கொள்கையை மாற்றிக்கொள்வியா? நாணயம் என்பது அரசு விழா தானே, அரசாங்க சார்பில் இருக்கிறவங்க போய் மரியாதை செலுத்திட்டோம், நீ ஏன் போன அப்படின்ற கேள்விக்கு அண்ணாமலை கிட்ட இருந்து பதிலே கிடைக்கல. ஏன்னா பாஜக திமுக இந்த ரெண்டு பேர் இடையில ரகசிய உறவு இருக்குது என்பது பற்றி இப்போ வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு. எப்படின்னு கேளுங்க. இப்போ ராஜ்நாத் சிங் அவர்கள் மத்திய அரசாங்கத்தின் சார்பில் வந்து கலைஞருடைய நாணயத்தை வெளியிட்டார்னு வச்சுங்களேன், அவரை கூப்பிடுறது முதலமைச்சருடைய கடமை. ரெண்டு அரசாங்கங்கள் கூப்பிடுது. ஆனா அண்ணாமலை அவர்கள் யாரு? அவர் ஏன் போன் போட்டு அழைக்க வேண்டும்? இதுக்கு யாரிடமும் பதில் இல்லை. அண்ணாமலை இடத்துல கூட பதில் இல்லை. ராகுல் காந்தி ஏன் அழைக்கல? அதற்கும் பதில் இல்லை. கேட்டா மத்திய அரசாங்கம் நடத்தின விழா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதலமைச்சரும் பாஜக இருக்கிறவங்க மாநில அரசாங்கம் தான் நடத்துச்சு, நாணயத்துக்கு மட்டும்தான் நாங்கள் அனுமதி அளிச்சோம் அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்றது எவ்வளவு பெரிய முரண்பாடா இருக்குது. விழாவை யார் நடத்துனாங்க என்பதிலேயே குழப்பம் இருக்குது. யாராலையும் உண்மையை பகிர்ந்து கொள்ள முடியல. ஆக மொத்தத்தில் நொடிக்கு நொடி திமுகவுடன் சண்டையிட்டு விட்டு பிறகு கலைஞர் நினைவிடத்துல போய் நான் வணக்கம் செலுத்தினது பெருமை அப்படின்னு சொன்னா யாரா இருந்தாலும் விமர்சனம் பண்ணுவாங்க. அப்படிதான் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மாரிதாஸ் அவர்கள் நீ என்னன்னா சொல்லிட்டு போ, பாஜகவுடைய கருத்துக்கு எதிராகவே பேசிருக்கிறியப்பா, பாஜக தலைமை சொல்லுகின்ற கருத்துக்கு நான் உடன்பட மாட்டேன், தனிப்பட்ட முறையில் நான் என்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்யறேன் அப்படின்னு அண்ணாமலை வந்து பேசின கருத்துக்கு மாரிதாஸ் அவர்கள் தன்னுடைய எதிர்கருத்தை பதிவு செய்திருக்கிறாருங்க. சரி, மாமா மச்சான் கூட்டணி மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்கும் பொழுது மாமா மச்சான் கூட்டணி மாற்றத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா என்பதற்கு ஒரே ஒரு கருத்து ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொன்னதை உங்ககிட்ட சொல்லிவிடுறேன். அதிமுக இல்லாம ஒருபோதும் சரி திமுக வீழ்த்த முடியாது. இல்ல அதிமுக நினைச்சாதான் திமுகவை வீழ்த்த முடியும். இது ரங்கராஜ் பாண்டே அவர்கள் நேற்று சொன்ன விஷயம். அதனால மாமச்சான் கூட்டணியில எத்தனை பேர் வந்தாலும் சரி பெரிய மாற்றத்தெல்லாம் ஏற்படுத்த முடியாது அப்படின்றத உணர்ந்து கொள்ளுங்க. அதுவும் இல்லாம நம்முடைய எச் ராஜா அவர்கள் சொன்னாரு, கூட்டணி தொடர்பாக நான் அரசியல் களத்துல நீண்ட நாளா இருக்கிறேன், நான் அதை பத்தி பேசுனதே கிடையாது, அதனால இன்னைக்கும் பேச மாட்டேன். கூட்டணி என்றாலே டெல்லியில் இருக்கிறவங்க தான் முடிவு பண்ணுவாங்க, இங்க இருக்கிறவங்க யாரும் முடிவு பண்ண மாட்டாங்க, இங்க சொல்றதெல்லாம் நீங்க கருத்தில் எடுத்துக்காதீங்க அப்படின்னு. அதே மாதிரி வி பி துரைசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏன் திமுக மற்றும் பாஜக கூட்டணி வரக்கூடாது? கண்டிப்பா வர வாய்ப்பு இருக்கிறது. யாருன்னா அரசியல் களத்தில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை அப்படின்னு பேசினதாக ஒரு தகவல். மொத்தத்தில் திமுக பாஜக கூட்டணி வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாகத்தான் எல்லாரும் கருதுகின்றார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக காங்கிரஸ் விட்டு விலகுவாங்க, ஒரே அடியாக விலக வாய்ப்பே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக திமுக காங்கிரஸுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா கருத்து முரண்பாடுகள் ஏற்படும். அந்த முரண்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக பெரிதாக்கப்பட்டு கடைசியில் பாஜக பக்கம் சாய்வார்கள். அதிமுக பாஜகவை செமையா விமர்சனம் பண்ணும். அப்படி விமர்சனம் பண்ணுகின்ற போது இயல்பாகவே போய் திமுக இடத்துல பாஜக அடைக்கலமாகும், இல்லை பாஜக இடத்துல திமுக போய் அடைக்கலமாகும். ஆக மொத்தத்தில் அதிமுக இல்லாத இடத்த திமுக நிரப்பும். இப்பதான் காங்கிரஸ் இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக திமுக கருத்து முரண்பாடை வந்து பார்த்தீங்கன்னா உறவு முறிதலை ஏற்படுத்தி இருக்குது. இந்த ப்ராசஸ் ஆனது மூணு மாத காலம் ஆகும். அதுக்கப்புறம் கூட்டணி உருவாகும் பாருங்க. ஏன்னா இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் சும்மா இருக்கிறதெல்லாம் வேலைக்காகாது. மத்திய அமைச்சரவையில் இடம் பெற்றாதான் அவங்களுக்கென்று ஒரு நல்லது கெட்டதை செஞ்சுக்க முடியும். இந்த அரசியல் அறிவு கூட இல்லாமல் ஸ்டாலின் இருக்க மாட்டாரு. அதுவும் இல்லாமல் இந்த இருபத்தி ரெண்டு எம்பிக்களை தனித்து நமக்கு எதிராக திரும்பியே கிடக்கணும் அப்படின்னு பாஜகவும் ஆசைப்படாது. ஆக மொத்தத்தில் இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் தான் இப்போ மோடிக்கு முக்கியமே அன்றி அண்ணாமலை சொல்ற மாதிரி மாமன் மச்சான் கூட்டணிலாம் கிடையாது. அந்த கூட்டணி எவ்வளோ நாள் நீடிக்கும் என்றே தெரியாது, பார்த்துட்டே இருங்க அப்படின்றது தான் சமூக வலைத்தளத்தில் வரக்கூடிய கருத்தாக இருக்கிறது. உண்மையாகவே சந்திரபாபு நாயுடு நம்ம மோடி அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாரு. நேற்று கூட போயிட்டு ஒரு அப்ளிகேஷன் கொடுத்து என்னுடைய மாநிலத்துக்கு சிறப்பு நிதி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. இப்போதான் பட்ஜெட்டில் சிறப்பு நிதி ஒதுக்குனாங்க. அதுக்கே வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் வந்து எதிர்ப்பு தெரிவித்தன. என்னப்பா கூட்டணியை தாங்கி பிடிக்கக்கூடிய நம்முடைய சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு பதினஞ்சாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு இப்போதான் பிரச்சனை கிளப்பி ஓய்ந்திருக்குது. அதற்குள்ளாக நேற்றே போய் டிமாண்ட் வைக்கிறேன். அதுவும் இல்லாமல் வகுப்பு சொத்து மசோதா அதை எங்கே கொண்டு போனாங்க? பார்லிமெண்ட் நிலைக்குழுக்கு கொண்டு போனாங்க. அதே மாதிரி தான் இப்போ லேட்ரல் முறை இதையும் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்திருக்கிறாங்க. அதோட பொது சிவில் சட்டம் சுதந்திர தினத்திலே மோடி அவர்களை பேசிட்டார். அப்படி இருந்தாலும் நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கின்ற போது சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமார் அவர்களும் நாங்கள் எல்லாரையும் சமாதானப்படுத்த வேண்டியதாக இருக்குது, உடனடியாக நாங்கள் ஆதரிக்க மாட்டோம், அதை சீக்கிரமாக கொண்டு வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இப்படி ஏகப்பட்ட குடைச்சலை இப்ப இருக்கின்ற கூட்டணி கட்சிகள் தருகின்றன. அதனால திமுக உறவு என்பது மோடிக்கு ரொம்பவே முக்கியம். அதனால மாமன் மச்சான் கூட்டணி உருவாகுமா உருவாகாதா என்பது காலத்தின் கட்டாயம். ஆனால் மாற்றத்தை ஏற்படுத்துமா என்று சொல்கின்ற போது ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொன்னதுதான், அதிமுக இல்லாம மாமன் மச்சான் கூட்டணியானது திமுக வீழ்த்த முடியாது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். மொத்தத்தில் கலைஞரை வணங்குவது பெருமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்றது எதிர்முகாமிலிருந்து வருவது திமுக கொண்டாடலாம், ஆனால் பாஜகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எவனும் கொண்டாட மாட்டான். அப்ப இத்தனை நாளும் கலைஞர் மீது நீ வைத்த விமர்சனம் சும்மாவா, பொய்யா, உப்புலாங்காட்டியா அப்படின்னு கேட்பானா இல்லையா? அதனால ஆர்பி உதயகுமார் அவர்கள் வணங்குவதும் காலில் விழுவதும் அவங்க தலைமையா இருக்கின்ற போது, ஆனா இன்னைக்கு நீ எதிரியை போய் வணங்கிட்டு வந்திருக்கிற அப்படின்றது பாஜகவுடைய தொண்டர்களுடைய எண்ணமா இருக்கிறது. மொத்தத்தில் அண்ணாமலை அவர்கள் வந்து எதிராளியிடம் சரணடைந்து விட்டார் என்பதுதான் மாரிதாசருடைய கருத்து. உங்க கருத்து என்னங்க? நன்றி நண்பர்கள்.